ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 12, 2024. இன்றைய நிஃப்டி சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருசாக ஒரு ரைஸில் எதுவும் தெரியலை. மார்க்கெட் ஃப்ளாட்டாக தான் ஓப்பன் ஆக போகுதுங்க. நேற்று ட்ரேடிங் செஷனில் எஃப்ஐஐஸ் நெட் செல்லர்ஸாக வந்திருக்காங்க. சுமார் 111 கோடிக்கு செல்லும். டிஐஐஸ் நெட் பையர்ஸாக வந்திருக்காங்க. அவங்க 3193 ரூபா புள்ளி 3 கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. சொலையாக பார்த்தீங்கன்னா நெட் பையர்ஸாக வந்தாங்க அவங்க தான். ஸோ நிஃப்டியோட டெய்லி சார்ட்டில் ஒரு இறங்கு முகம் தான் தெரியுது. ஆல்ரெடி நிறையா அனலிஸ்டர்ஸ் வந்து கரெக்ஷன் தான் சொல்லியிருந்தாங்க. 22,950, 850 ஒரு சப்போர்ட் பாயிண்ட்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. குறிப்பிடத்தக்க வகையில் பார்த்தீங்கன்னா Nuvama brokerage, 5paisa.com, HDFC, Kotak securities, so இவங்க எல்லாருமே செல் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைய மார்க்கெட்டுக்கு தேவையான சில முக்கியமான ஸ்டாக் அப்டேட்ஸ் அண்டு மார்க்கெட் அப்டேட்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். First Hinduja construction company HCC. இந்த கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி 63 ரூபா வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் கம்பெனி வந்து ரீசெண்ட் இயர்ஸில் நல்லா சஸ்டைனபிளாக ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஃபினான்ஷியல் ஹெல்த்தை பில்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது நெக்ஸ்ட்டு 63 ருபீஸ் போக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஷேரும் நல்லா தான் ப்ரைஸ் செக்ஷனில் பேட்டர்ன்ஸ்லாம் கொடுத்துருக்கான். ஸோ நல்ல பங்கு எதிராக நம்ம வாங்கலாம்னு பார்த்துட்டு இருக்கும்போது இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக தெரிஞ்சது. ஸோ இங்கே பாருங்கள், வீக்லி சார்ட்டில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஹேமர் கேண்டில் ரொம்ப ஹெல்த்தியாக விழுந்திருக்கான். பிரேக் அவுட் ஹேண்டிலும் ஹெல்த்தியாக வந்திருக்கான். ஸோ நீங்கள் வந்து இதை வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இன்றைக்கே பை பண்ண கூட பை பண்ணலாம். காரணம் கேண்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான். ப்ரைஸ் செக்ஷன் படி ஹெவி பை நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோடைய டார்கெட் ப்ரைஸ் செக்ஷன் படி என்ன வரும்னா ஒரு 55 ரூபா போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சொலையா இன்னும் ஒரு 20% அப்சைட் பொட்டன்ஷியல் இந்த பங்கில் இருக்குது. கேர் ரேட்டிங்ஸ் டியிலேருந்து பி ப்ளஸ்ஸாக இதோடைய ரேட்டிங்கை உயர்த்திருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்க போகுது. நேற்று ட்ரேடிங் செஷனில் இண்டிகோ, ஐஆர்பி, ஹோனாசா கன்சியூமர் இந்த பங்கெல்லாம் சரிஞ்சது. காரணம் பிளாக் டீல்ஸ் தான். இண்டிகோவில் சுமார் 77 லட்சம் ஷேர்ஸ் நேற்று செல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஹெவி வால்யூம், ஹெவி சப்ளை வந்ததுனால ஷேர் கீழே இறங்கியிருக்கு. இந்த நேரத்தில் கோட்டக் மகேந்திரா பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. 5700 டார்கெட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த 5700 வந்து கரண்ட் மார்க்கெட் லெவலில் இருந்து சுமார் ஒரு 30% அப்சைட் பொட்டன்ஷியல் சொல்லியிருக்காங்க. பட் ப்ரைஸ் செக்ஷனில் இன்னுமே சப்போர்ட் தென்படலை. 9 டே மூவிங் ஆவரேஜை நம்ம ஒரு சப்போர்ட்டாக வச்சுருந்தாலும் கூட ஹெவியான ட்ரெண்ட் ரிவர்சல் நடந்து பிரேக் அவுட் நடந்தால் மட்டுமே என்ட்ரி கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இண்டிகோவுடைய செல்லிங்க்கு 365 லாக்இன் டேஸாக இருக்குது. ஸோ இந்த லாக்இன் டேஸ் வரைக்கும் ஷேர் கொஞ்சம் மந்த நிலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஐஆர்பி இன்ஃப்ரா இதுவும் நேற்று சரிஞ்சது. காரணம் பிளாக் டீல் தான். சுமார் 2000 கோடிக்கு மதிப்புள்ள ஷேர்ஸ் நேற்று விற்பனை செய்யப்பட்டிருக்கு. தெளிவாக சொல்லணும் அப்படின்னா 44 கோடி பங்குகளை செல் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த பிளாக் டீல் மதிப்பு 2656 கோடி ரூபாய். இதுக்கு 150 நாள் லாக்இன் பீரியடாக இருக்குது. இந்த ஷேர் இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆக போகுது. பட் ரெசிஸ்டன்ட் லெவலான 71, 76 கிராஸ் பண்ணால் மட்டுமே ஷேர் வந்து ட்ரெண்ட் ரிவர்சலுக்கு வரும். அடுத்தது HDFC bank. அவங்களுடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட் கஸ்டமர்ஸ்க்கு 20 பேசிஸ் பாயிண்ட் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்தியிருக்காங்க. ஸோ 20 பேசிஸ் பாயிண்ட்னா 20 பைசா அப்படின்ற மாதிரி கணக்கு வச்சுக்கலாம். நார்மல் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு 7.25% ஆகவும், சீனியர் சிட்டிசன்ஸோடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு 7.7% ஆகவும் வட்டிகள் இருக்கும். இதில் நிறையா ஸ்லாப்ஸ் இருக்குது. ஸோ அதை மாதிரி பார்த்து நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஷேர் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல்லேருந்து கொஞ்சம் மீண்டு வந்துட்டுருக்கான். ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குது. 1650இல் மீட் பண்ணுவோம். அதை பிரேக் அவுட் கொடுத்தான்னா டார்கெட் 1777 போவான். ஸோ பேங்க் செக்டாரில் இருக்கிற எல்லா பங்குகளும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சால்டேஷனில் இருக்குது. ஷார்ட் டேர்ம் அண்ட் பொசிஷனலுக்கு ட்ரேட் என்ட்ரிக்கு யோசிக்கிறவங்க பேங்க் செக்டாரை முழுமையாக தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சுஸ்லான். சுஸ்லான் லிமிடெட் ஒரு 103.5 மெகாவாட்கான ஆன்ட்ராக்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவனுக்கு நிறைய ஆர்டர் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ லாங் டேர்முக்கு இந்த பங்கை நீங்கள் எடுத்துக்கலாம். சுஸ்லானை பொறுத்த வரைக்கும் இப்போது கரெக்டாக பிரேக் அவுட் லெவலில் இருக்கான். ஸோ நேற்று மண்டே பார்த்தீங்கன்னா ஒரு 7% கரெக்ஷன் ஆனது நடந்துச்சு. காரணம் அந்த கம்பெனியுடைய எம்டி அண்ட் சிஇஓ வந்து ரிசைன் பண்ணியிருந்தார். ரிசைன் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு பாயிண்ட்டை போட்டுட்டு போயிட்டார். அதாவது கம்பெனி வந்து வெளிப்படைத்தன்மை இல்லைன்ற மாதிரி சில நெகட்டிவ் பாயிண்ட் சொன்னதுனால பங்கு கீழே விழுந்துச்சு. ஸோ நேற்று இந்த பெரிய ஆர்டரை வந்து கைப்பற்றின உடனே ஷேர் வந்து மேலேடுச்சு. ஸோ ஆர்டர் கொடுத்த கம்பெனி ஆம்பின் எனர்ஜி டிரான்சாக்ஷன். அப்புறம் ரீசெண்டான ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா Juniper green energy, Aditya Birla group and Oyster green hybrid. So இந்த கம்பெனிஸ் கிட்டேருந்து பல்கான ஆர்டர்ஸ் இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து பெரிய கஸ்டமர்ஸ் இருக்கிறதுனால மார்க்கெட் ஷேரும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திட்டே வராங்க சுஸ்லான். நெக்ஸ்ட்டு ஹட்கோ தரப்புலேருந்து ஒரு அப்டேட் இருக்குது. ஹட்கோக்கு பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. கடந்த 2 ட்ரேடிங் செஷனில் 17% உயர்ந்திருக்கு இந்த பங்கு. என்னடா 17% உயர்ந்திருக்கு, ஏதாவது ஒரு நியூஸ் இருக்கான்னு போய் பார்க்கும்போது தான் தெரிய வந்துச்சு. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ஸ்கீமில் இன்னும் ஒரு 3 கோடி வீடுகளை கட்ட போகிறாங்க கவர்மெண்ட். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஸ்டேட் ஓனடு என்டர்பிரைசஸ் கிட்ட தான் கான்ட்ராக்ட் வந்து விடுவாங்க. ஸோ அதனால் இதோடைய ப்ராஃபிட் ஆர்டர் புக் வந்து உயரும், அதனால் ப்ராஃபிட்டும் உயருன்ற மாதிரி ஒரு அசம்ஷனில் இது ஏறிட்டு வருது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் இன்றைக்கும் 75% ஆஃப் ஸ்டாக் ஹோல்டிங்கை வச்சுருக்காங்க. அதாவது 75% கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் ஹட்கோல ஓனராக இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஆர்டர்ஸ் இதுக்கு போக வாய்ப்புகள் இருக்குது. கடந்த 10 வருஷத்தில் 4 கோடி வீடுகள் ஹட்கோ கம்பெனியால் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இன்னுமே 3 கோடிகள் வீடுகள் கட்டப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு பெனிஃபிட் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அசப்ஷனில் தான் இது ஏறுது. ஸோ என்ட்ரி ஆகிறவங்க இதுலேயும் என்ட்ரி எடுக்கலாம். டெக்னிக்கல் நல்லா தெரிஞ்சவங்க அடுத்த புல் பேக் வரும்போது நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். டாடா கெமிக்கல்ஸ் நேற்று 2.3% உயர்ந்துச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் American National Soda Ash Corporation அதோடைய ப்ரைஸை வந்து உயர்த்திருக்காங்க. $25 ஒரு மெட்ரிக் டனுக்கு உயர்த்திருக்காங்க. ஸோ இது வந்து டாடா கெமிக்கல்ஸுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் தரும் அப்படின்ற மாதிரி ஒரு அசம்ஷனால் இந்த பங்கு உயர்ந்திருக்கு. கரண்ட்டாக 9 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் ஷேர் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட ரீசெண்ட் ஹை பார்த்தீங்க அப்படின்னா 1351 ரூபா. இந்த மாதிரி டாடா கெமிக்கல்ஸ், டாடா மோட்டார்ஸ் சம்மந்தப்பட்ட நியூஸஸ்லாம் ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது இந்த டாடா கெமிக்கல்ஸ் நல்லா உயர்ந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்ராபேக் இங்கே பாருங்களேன், இங்கே ஸோ இந்த மாதிரி high down high down high down. So இந்த மாதிரி வேவ்ஸில் தான் போயிட்டு இருந்துச்சு ஷேரு. ஸோ இப்போது இவன் உயர்ந்தான் அப்படின்னா அவனுடைய கரண்ட் லெவல்லேருந்து ஒரு 1180 ரூபா போக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ ஸ்விங்குக்கு அண்ட் பர்சனலுக்கு இதை தவிர்க்கிறது நல்லது. ஏதோ நியூஸ் வந்திருக்கு, பட் இன்னும் பாசிட்டிவ்னஸ் வரல. இந்த ஷேர் மேலே போகணும், இதை வாங்க வேண்டாம் இப்போதைக்கு. அடுத்தது யெஸ் பேங்க். யெஸ் பேங்கை பற்றின ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா யெஸ் பேங்க்குடைய கரண்ட் மார்க்கெட் வேல்யூ வந்து சுமார் 23 ரூபாயில் இருக்குது. இன்னும் அடுத்த 5 வருஷத்தில் கம்பெனி 100 ரூபான்ற ஒரு ப்ரைஸ் ரேஞ்சை டச் பண்ணும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. ஸோ 5 வருஷம் ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கம்பெனி ரீசெண்டாக வந்து நல்ல ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆப்ரேஷன்ஸ் நல்லா இருக்குது, ரெவன்யூஸ் க்ரோத் ஆகிட்டே வருது, ப்ராஃபிட் ஸ்கேல்லையும் அடுத்தடுத்த பிளானிங் ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்குன்ற மாதிரி நிறையா பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த டார்கெட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி பின்னி பங்குகளை வாங்கலாம். Because S பேங்க்குடைய operation same as well தான். அவங்களுடைய இந்த டெப்ட் ப்ராப்ளம்னால தான் அவங்க கீழே போனாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பண்ண தப்பை திரும்பி பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு தாட்டும் இருக்குது. ஹெச்சிஎல் டெக் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கம்பெனிக்கு ஜெர்மனியோட லார்ஜஸ்ட் கோஆப்ரேட் பேங்க் கிட்டேருந்து ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அந்த கான்ட்ராக்டோடைய மதிப்பு சுமார் 278 மில்லியன். இந்த கான்ட்ராக்ட் பீரியட் 7.5 இயர்ஸாக இருக்குது. ஸோ இந்த பங்கு இப்போது சப்போர்ட் லெவலில் தான் இருக்குது இந்த பங்கும் கூட.
ஸோ கரெக்டாக பிரேக் அவுட் கொடுத்துட்டான். வீக்லி சார்ட்டில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது கன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டான். ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் ஒரு 150, ஓ சாரி, 1524 ரூபா போக வாய்ப்புகள் இருக்குது. இதோடைய ஹையை டச் பண்ணணும் அப்படின்னா பிரேக் அவுட் நடக்கணும். பட் சொல்ல முடியாது. இதை ஒரு பாசிட்டிவ் நியூஸாக எடுத்துகிட்டு அடுத்த 2-3 நியூஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த ரேஞ்சிலேருந்து ஷேர் நல்லா மேலே போய் 1700 டச் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு டிமாண்ட் ஜோன் மாதிரி இருக்குது. எத்தனை நாளைக்கு அப்படின்னா HCL டெக்கோடைய டெய்லி சார்ட் பார்க்குறீங்க. இந்த இடத்துல ஒரு டிமாண்ட் ஜோன் மாதிரி இருக்குது. சுமார் ஒரு 35 நாள் இதே ஒரு ப்ரைஸ் பேண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டே இருக்கான். மேலே போகிறது கீழே வருது, மேலே போகிறது கீழே வருது. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு கரெக்டாக ஒரு செம்மையான கேண்டில் அருமையான வால்யூமோட ஜூன் 6ஆம் தேதி பிரேக் கொடுத்து வந்திருக்கான். ஸோ இது கொஞ்சம் வேலிட் தான். இன்னும் செல் ஆஃப் எதுவும் வரல. நிறைய பேர் பை பண்ணி ஹோல்டு பண்ணாங்க அப்படின்னா ஷேர் வந்து 1700 டச் பண்ணும். ஸோ கரெக்டாக ஹோல்டு பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணி ஹோல்டு பண்ணுங்கள். ஷேர் வந்து ஒரு 3 மந்த்ஸில் 30% ரிட்டர்ன்ஸ் தர வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஓலா. ஓலா வந்து பார்த்தீங்கன்னா செபி ஓலாக்கு ஐபிஓவுக்கான அப்ரூவல் கொடுத்துருச்சு. ஸோ 5500 கோடிக்கான ஒரு ஐபிஓ ஆஃபர் வரப்போகுது. கூடவே ஆஃபர் டு சேலில் 1250 கோடி ரைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதனால் கம்பெனிக்கு ஒரு பெரிய ஒரு மார்க்கெட் வந்து கிடைக்கும், ஒரு லிஸ்டட் பங்கு. அதே நேரத்தில் அவங்களுடைய பிஸ்னஸை வந்து க்ரோத் பண்ணுறதுக்கு ஒரு அடிஷ்னல் இதுவாக இருக்கும். ஸோ அடுத்து பார்க்க போகிறது பிஎல் கேஷ்யப். இவங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. ஒன் செகண்டுங்க. பிஎல் கேஷ்யப், பிஎல் அந்த இதை தான் நான் தேடிட்டுருக்கேன். கிடச்சிருச்சு. பிஎல் காஷ்யப் லிமிடெட். இந்த பங்குடைய விலை 90 ரூபாய். இப்போ இந்த 1000 கோடி அப்படின்றது கண்டிப்பாக இதுக்கு பெரிய ஒரு வேல்யூ தான். டிஎல்எஃப் ஹோம் சிட்டி அந்த கம்பெனிக்கிட்டேருந்து 924.11 கோடி ரூபாய் ஆர்டர் கிடச்சிருக்கு. சட்வா ஹோம் கம்பெனிக்கிட்டேருந்து 97 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஷேர் பிரேக் அவுட் கொடுத்துருச்சு. அடுத்த நியூ லெவலில் நோக்கி வேகமாக போகும். இதோடைய வீக்லி சார்ட் தான் பார்க்குறீங்க. ஐபிஓ 2007 வந்துச்சு இந்த கம்பெனியோடது. ஐபிஓ ப்ரைஸ் 42 ரூபா. அதுக்கப்புறம் போன ஹையில் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையாக 238 இருக்குது. ஸோ இப்போ கூட கம்பெனி ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலில் தான் ஸ்டக்காக நிற்கிறான். பாருங்களேன்.
இந்த ரெசிஸ்டன்ட் வந்து 2018 வருது. அதுக்கப்புறம் ஷேர் வந்து ஒரு பவுல் மாதிரி ரவுண்டு பாட்டமை டெவலப் பண்ணுறான். ரவுண்டு பாட்டமுக்கு அப்புறம் 2023 டிசம்பர்லேருந்து இதை கரெக்டாக பிரேக் அவுட் கொடுத்து இதை தாண்டி போகவே இல்லை. சுமார் 231 நாட்கள் எந்த விதமான மூமெண்ட்டும் இல்லாமல் ஷேர் அதே இடத்துல நின்றுட்டு இந்த வாரம் தான் பிரேக் அவுட் கொடுத்துருக்கான் வீக்லி சார்ட்டில். ஸோ இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கிறதுனால என்ட்ரி எடுக்கிறவங்க தாராளமாக இதில் என்ட்ரி வந்து எடுக்கலாம். கண்டிப்பாக 90 ரூபாயில் இருக்கிற இவன் கீழே இருக்க டிஃப்ரென்ஸ் அப்படியே மேலே போகிறதுனால ஹெவியான ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஷேருக்கு வந்து அடுத்தடுத்து நல்ல பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா இவன் வந்து 90% அப்சைட் பொட்டன்ஷியல் இருக்கிறதுனால 138 ரூபா போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அங்கிருந்து அவன் ட்ராவல் ஆகி போனால் ஒரு 200 ரூபா ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரீ ஃபண்ட் வச்சுருக்குறாங்க, இதை பை பண்ணி ஹோல்டு பண்ணுங்கள். இது போன்ற வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நியூஸஸ்க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Tata, bye bye.